இந்திய விடுதலை யுத்தமும் சிந்திய இஸ்லாமியர் இரத்தமும். சுதந்திர போராட்டத்தில் ஆங்கிலேயரை மிரள வைத்த பீரங்கி மாவீரன் திப்பு சுல்தான் பயன்படுத்தியது. இன்று நாங்கள் அனுபவிக்கும் சுதந்திரம் உன் தியாகத்தால் உதித்தது. பகதூர் ஷாவின் கல்லறையில் முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்கள் எழுதிய வாசகம் இது. வெள்ளையர்களால் கடும் கொடுமைகளுக்கு ஆளான சுதந்திர போராட்ட தந்தை பகதூர் ஷா. இந்திய தேச தந்தை காந்திக்கு உறுதுணையாக இருந்த முஸ்லிம் தலைவர்களில் ஒருவரான கான் அப்துல் கஃபார் கான். ஆங்கிலேயனுக்கு எதிராக வீரத்துடன் போராடி தன்னுடைய 27வது வயதில் தூக்கு மேடைக்கு சென்றவர் அஸ்ஃபகுல்லா கான். அன்றே சுதந்திர போராட்டத்திற்காக 30 லட்சம் ரூபாய் கொடுத்தவர். இந்திய நாடு சுதந்திரம் பெற ஓய்வின்றி போராடிய பெண்மணி என்று மகாத்மா காந்தியால் பாராட்டப்பட்டவர் அன்னை பீவிமா. எனது தோளின் மீது இருக்கும் இரண்டு சிங்கங்கள் காந்திஜி சொன்னது மௌலானா முகமது அலி, மௌலானா சௌகத் அலி. 1857ஆம் ஆண்டு நடந்த முதல் சுதந்திர போராட்டத்தில் முக்கிய பங்கு வகித்தவர் மௌலவி அகமதுல்லா ஷா. ஏவுகணைக்கான தொழில்நுட்பத்திற்கு வித்திட்ட மாவீரன் திப்பு சுல்தான். அதன் சான்று ஓவியமாக இன்றும் அமெரிக்காவின் விண்வெளி கூடமான நாசாவில் உள்ளது. மாப்பிளா புரட்சி. 19ஆம் நூற்றாண்டு இறுதியில் சுமார் நூற்றுக்கணக்கான முஸ்லிம் மாப்பிளமார்கள் வெள்ளையர்களுக்கு எதிராக கிளர்ச்சி செய்த காரணத்தினால் மலபாரில் இருந்து
கோவைக்கு வந்த
சரக்கு ரயிலில் ஒரு பெட்டியில் அனைவரையும் அடைத்தனர். மூச்சு திணறலாலும் நெரிசலாலும் ஒவ்வொருவரும் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டு கோவைக்கு வந்த வண்டியின் கதவு திறக்கப்படும் போது இறந்து கிடந்தனர். திப்பு சுல்தான் தலைமையில் இந்திய விடுதலை போர் தொடர்ந்திருந்தால் இந்தியா என்றோ விடுதலை பெற்றிருக்கும் என்று மாவீரன் திப்பு சுல்தான் பற்றி மகாத்மா காந்திஜி யங் இந்தியா பத்திரிகையில் காந்தி அவர்கள் எழுதியுள்ளார்கள். மைசூர் புலி என அனைவராலும் அழைக்கப்பட்ட திப்பு சுல்தான் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக முதன் முதலில் துப்பாக்கி ஏந்தி போர் புரிந்து 1799ஆம் ஆண்டு வீரமரணம் அடைந்தார் தீரன் திப்பு சுல்தான். பிரிட்டிஷ் தலைவன் சர் ஹென்றி லாரன்ஸ் என்பவனை தன் கையால் சுட்டுக் கொன்று அதற்காக சிறை சென்றவர் பேகம் ஹஜரத் மஹல். கப்பலோட்டிய தமிழன் வஉசிக்கு அன்றே 2 லட்சம் ரூபாய் வழங்கி கப்பல் வாங்கி கொடுத்த தொழிலதிபர் பக்கீர் முகமது ராவுத்தர். நேதாஜியின் இராணுவ படைக்கு அன்றே 1 கோடி ரூபாய் வழங்கிய விடுதலை போராளி வள்ளல் ஹபீப் முகமது. இந்திய தேசிய இராணுவம் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அமைத்த இந்திய தேசிய இராணுவத்தில் தளபதியாக ஷா நவாஸ் கான் நியமிக்கப்பட்டார். Lieutenant Sikandar Khan, Captain Mohammed Akram, Major Zaman Kiyani என எண்ணற்ற முஸ்லிம்களை உள்ளடக்கிய இந்திய தேசிய இராணுவம் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடியது. ஆங்கிலேயனுக்கு எதிராக போராடி சிறை சென்றவர். பிரிட்டிஷாரின் மன்னிப்பை ஏற்க மறுத்து உயிர் தியாகம் செய்வதே மேல் என்று முழக்கமிட்டவர் வீரமங்கை அசீசன் பாய். கொடிகாத்த குமரனோடு சேர்ந்து சுதந்திர கொடி பிடித்து சிறை சென்று ஆங்கிலேயரின் கடுங்காவல் தண்டனை பெற்ற முஸ்லிம்கள் அப்துல் லத்தீப் சென்னை, அக்பர் அலி சென்னை, மொய்தீன் கான் திண்டுக்கல், அப்துல் லத்தீப், வாவு சாஹிப் மதுரை, ஷேக் பாபா சாஹிப் சென்னை. திட்டமிட்டு மறைக்கப்பட்ட முஸ்லிம்களின் தியாக வரலாறு.